Hello friends, welcome to Tharani Cooking Channel. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, MTR gulab jamun mix வச்சு சூப்பரான குலோப் ஜாமுன் தான் செய்ய போகிறோம். நான் இன்றைக்கி MTR gulab jamun mix தான் எடுத்திருக்கேன். இது 175 கிராம். குலோப் ஜாமுன் செய்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு பாத்திரத்தில் மாவை தட்டிக்கலாம். பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கையில் ஒட்டாத மாதிரி மாவு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இது ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். பாகு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் 500 கிராம் ஜீனி சேர்த்துக்கலாம். நான் 1.5 கப் அளவு ஜீனி சேர்த்துருக்கேன். அதே அளவு 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். கொதிக்கட்டும். கொதிச்சுட்டு 2 ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கலாம். ஒரு 3 நிமிஷம் கொதிக்கட்டும். பாகுப்பதம் ஒரு கம்பி பதம் வர தேவையில்லை, பிசு பிசு பதம் வந்தால் போதும். இந்த மாதிரி கரண்டியில் தொட்டு பார்த்தாலே பிசு பிசுன்னு இருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மாவை உருட்டிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக மாவை எடுத்து உருட்டிக்கலாம். கிராக் இல்லாமல் உருட்டிக்கலாம். இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் உருட்டியாச்சு. எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் எடுத்திருக்கேன். எண்ணெய் சூடாயிட்டு உருண்டையை சேர்த்துக்கலாம். மிதமான தீயிலே வேக வச்சுக்கோங்க. இதே மாதிரி தட்டி விட்டு வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் ஒரே மாதிரி வேகும். இப்போ வெந்துட்டு வெளியே எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் பொரிச்சாச்சு. எல்லாத்துலேயும் ஜீனி பாகில் சேர்த்துக்கலாம். 2 மணி நேரம் ஊறட்டும். 2 மணி நேரம் ஊறிட்டு இப்போ நம்ம சுவையான குலோப் ஜாமுன் ரெடி. பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.